பார்க்க போகிறோம். காலத்தை சரியாக பயன்படுத்துவது எப்படி? ஸோ காலத்தை சரியாக, காலம் என்பது டைமை, டைமை சரியாக யூஸ் பண்ணோம்னா நமக்கு அதுதான் வெற்றிக்கான முதன்மையான வழின்றதை வந்து ஒரு சின்ன ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் செகண்ட்ஸில் நான் சொல்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் லைவ் போடுறேன். ஸோ இதில் வந்து த்ரீ பார்ட்ஸாக நான் பிரிச்சிருக்கேன். என்னென்னா, காலத்தை நிர்வகிப்பது என்பது ஒரு வெற்றிக்கான முதன்மையான வழின்னு சொல்லலாம். ஸோ காலத்தை வீணடிக்காமல் எவ்வாறு பயன்படுத்தணும்? ஸோ ஒரு டைமிங் இருக்குன்னா, ஒரு ஒன் டே ஃபுல்லாக இருக்குன்னா அந்த டே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணணும். அந்த யூஸ்ஃபுல்லாக எப்படி பண்ணுறது அப்படின்றது என்னென்னா, நம்ம காலையிலே வந்து அதை பிளான் பண்ணணும். காலையிலே பிளான் பண்ணி அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி அந்த எக்ஸிக்யூட் பண்ண ஒர்க்கெல்லாம் வந்து கரெக்டாக முடிஞ்சிருக்கா முடியலையா அப்படின்றத நம்ம ரிவாலுவேஷன் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து தெரிய வரும். நம்ம யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோமா, இந்த டேவை ஒரு குட் யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோமா அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பிளான் பண்ண மாதிரி அந்த ஒர்க்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கோமா, ஃபாலோ பண்ணியிருக்கோமா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். ஸோ செகண்ட் ஒன் வந்து என்னென்னா, செகண்ட் ஒன்னில் வந்து ஒரு மூணு பாயிண்ட் என்னென்னா, தெரிந்த வேலையை வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஸோ நம்மளுக்கு ஒரு நாலு ஒர்க்கு தெரியும் அப்படின்னா அந்த நாலு ஒர்க்கை வந்து ப்ரிஃபரன்ஸ் பேஸில் கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு பண்ணலாம், இது செகண்ட் பண்ணலாம், இது தேர்ட் பண்ணலாம் அப்படின்றத. அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டண்ட்டு அண்ட் அர்ஜென்ட் ஒர்க்குன்னு இருக்கும். இது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க்காக இருக்கும், இது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும், இன்சூரன்ஸ் எடுக்கணுன்றது வந்து அவ் முக்கியமானது ஒன்று. அது வந்து இன்றைக்கி தான் எடுக்கணும், இன்றைக்கி இல்லைன்னா போலீஸ்காரன் பிடிப்பான் அப்படின்றத வந்து அது எப்படி நம்ம அனலைஸ் பண்ணி எது ஃபஸ்ட்டு வேணும், எது செகண்ட் வேணும், எது தேர்டு வேணுன்றதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக அதை பண்ணி நம்ம பண்ணிக்கணும். அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை கால்குலேட் பண்ணி அந்த ஒர்க் பண்ணிகிட்டே போகணும். ஸோ இந்த ஒர்க்குக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு லிஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணணும். எப்படின்னா, தின டெய்லி வந்து இந்தந்த ஒர்க்கை நம்ம செய்ய போகிறோம், இந்தந்த ஒர்க்கை வந்து இத்தனை மணிக்கு செய்ய போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம ஒர்க் லிஸ்ட்டு போட்டு வச்சு நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது தேர்டு வந்து என்னென்னா, தேவையில்லாத டைமை வந்து, அதாவது நம்ம இருக்கிற டைமை நல்ல ஒரு விஷயத்துக்காக யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய இருக்குது அப்படின்னும் போது நம்ம அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சோசியல் மீடியாலெல்லாம் போய் நம்ம பார்க்குறது பண்ணுறதெல்லாம் அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ஒர்க்கை வச்சுட்டே நம்ம போய் அந்த சோசியல் மீடியாலாம் நம்ம பண்ணும் போது என்ன ஆகும்னா, அது தேவையில்லாத ச நம்ம டைமை வேஸ்ட் பண்ண ஆகிடும். இப்போ எனக்கு இந்த ஒர்க்கு முடிக்கணும், ஆஃபீஸில் இந்த ஒர்க் இருக்குது, ஸ்கூலில் இந்த ஒர்க் இருக்குது, ஸோ இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒர்க்கை வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற ஒர்க்கை வந்து பாருங்கள். நீங்கள் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறதோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணுறதோ, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறதோ, இல்லை வேறு எதனா சோஷியல் மீடியாவில் என்ன பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் யூடியூப் வீடியோ லைவ் போகிறதோ, இல்லை வேறு ஏதோ பண்ணுறதோ, ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இருக்கிற டைமிங்கை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் ஒர்க்கை முடிக்காமல் நீங்கள் எல்லாத்தையும் அந்த ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒர்க்குக்காக எல்லாமே வந்து உங்களுக்கு அது வேஸ்ட்டாக ஆகிடும்ன்றது தான் என்னோடய கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.